பின்னலாடை வாரியம் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு திருப்பூர் தொழில்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பின்னலாடை துறைக்கு என்று தனி வாரியம் ஒன்றிய மாநில அரசுகள் இணைந்து IAS அதிகாரியை நியமித்து அமைக்க வேண்டும் என்பது திருப்பூர் தொழில்துறையினரின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். பின்னலாடை வாரியம் அமைந்தால் மட்டுமே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் அதன் மூலமே அரசிடம் நேரடி தொடர்பில் இருக்க முடியும் என்றும் திருப்பூர் தொழில்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
பின்னலாடை ஏற்றுமதி வாரியம் என்று சொல்லக்கூடிய திருப்பூர் எக்ஸ்போர்ட் நெட்வொர்க் போர்டு என்று கேட்டுள்ளோம். இந்த போர்டு அமைக்கப்பட்டால் அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள், திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கெடுத்து எங்களுடைய குறைகளையும், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளையும், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து அரசு செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இது வசதியாக இருக்கும் என்று இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்துள்ளோம்.
இந்த பின்னலாடை தொழில் வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா இந்த பின்னலாடை தொழிலுக்கு வந்து ஒரு வாரியம் தேவைங்க. வாரியம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா IAS தலைமையில் ஒரு MSME sector தொழில்துறை சேர்ந்தவருடைய கூட்டம் வந்து ஒரு வாரியத்தை உருவாக்குனாங்கன்னா இந்த தொழிலுக்கு தேவை வந்து மாநில அரசு சொல்லி நம்ம வந்து எல்லாம் ஈஸியாக கொண்டு வரலாம். அப்படி ஒரு சூழல் தமிழக அரசு வந்து உருவாக்கணுங்க. இல்லை அப்படின்னா இந்த தொழில் வந்து ஒரு பெரிய அளவு இழக்க வேண்டிய அபாயத்தில் நாம் இருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டத்தில் நிட்டிங், டையிங், பேக்கிங், செக்கிங் என பின்னலாடை துறையைச் சேர்ந்த உப நிறுவனங்கள் 20,000த்திற்கும் மேல் செயல்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு மட்டுமின்றி ஒடிஷா, பீகார், அசாம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் 10 லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். திருப்பூரில் தயாரிக்கப்படும் ஆயத்த ஆடைகள் உள்நாட்டில் 30,000 கோடிக்கும் வெளிநாட்டில் 35,000 கோடிக்கும் என வருடத்திற்கு 65,000 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெறுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.